Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அரசு உணவகத்தை நடத்துவதற்கு கால நீட்டிப்பு பெற்றுத்தர வேண்டும் என பழங்குடியின இளைஞர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி டாப் ஸ்லிப் பகுதியைச் சேர்ந்தவர் பிரசாந்த் பழங்குடியின மக்கள் ஆவார். கடந்த வருடம் மார்ச் மாதம் முதல் அரசால் வழங்கப்படும் உணவகத்தை நடத்தி வருகிறார். இவரது உணவகத்தில் பழங்குடியின மக்கள் பணிபுரிந்து வாழ்வாதாரம் ஈட்டி வருகின்றனர். இந்நிலையில் திடீரென வனத்துறையினர் அந்த உணவகத்தை புதுப்பிக்க வேண்டும் என கூறி காலி செய்ய வேண்டும் என வலியுறுத்துவதாகவும், டாப்சிலிப் பகுதி சுற்றுலா பகுதி என்பதால் டிசம்பர், ஜனவரி ஆகிய 2 மாதங்களில் புத்தாண்டு, பொங்கல் விடுமுறைக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என்பதால் வாழ்வாதாரம் பெருகும். எனவே அந்த புதுப்பிக்கும் பணிகளை பிப்ரவரி மாதத்திற்கு மேல் செய்வதற்கு மாவட்ட ஆட்சியர் ஆவணம் செய்யும்படியும், இந்த 2 மாதங்கள் உணவகத்தை நடத்துவதற்கு கால நீட்டிப்பு பெற்றுத் தருமாறு கோரி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடமும் பழங்குடியினர் அலுவலகத்திலும் மனு அளித்தார். இது குறித்து பேசிய அவர், தான் தற்பொழுது சுற்றுலா பயணிகளுக்கும் அங்குள்ள மலைவாழ் மக்களுக்கும் பயன்படும் வகையில் ஜீப் வாகனத்தை வாங்கி இருப்பதாகவும், அதற்கு உரிய அனுமதி அளிக்காமல் வனத்துறையினர் இழுத்தெடுத்து வருவதாக தெரிவித்தார். மேலும் எந்தவொரு முன்னறிவிப்பும் இன்றி அந்த உணவகத்தை மூட வேண்டும் என்று வனத்துறையினர் கூறுவதாகவும், டாப் ஸ்லிப் பகுதி சுற்றுலா பகுதி என்பதால் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதத்தில் தான் அதிக அளவு மக்கள் கூட்டம் வரும். எனவே அதுவரை நடத்தி கொள்ள அனுமதி வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதே சமயம் வனத்துறையினர் உணவு சமைக்க மாற்று இடம் தருவதாக கூறுகிறார்கள். ஆனால் அந்த இடம் சுகாதாரமற்ற முறையில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பதாக தெரிவித்தார். அந்த உணவகத்தில் பழங்குடியின குடும்பங்களும் பணிபுரிந்து வருவதாகவும், அவர்களுக்கு வாழ்வாதாரமே அந்த உணவகம்தான். எனவே 2 மாதங்கள் மட்டும் நடத்தி கொள்ள அனுமதி கொடுத்தால் நன்றாக இருக்கும் என கேட்டுக்கொண்டார். தன்னை அடுத்த அந்த பகுதியில் சுற்றுலா வாகனம் ஓட்டக்கூடாது என்று உரிய விளக்கமும் அளிக்காமல் கூறுவதாகவும், தற்பொழுது அந்த பகுதியில் வனத்துறையின் 2 வாகனங்கள் மட்டுமே இயக்கப்படுவதாகவும், கூடுதலாக தனது வாகனம் இயக்கப்பட்டால் பழங்குடியின மக்களுக்கு உதவியாக இருக்கும் எனவும் தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் பிரசாந்த். நான் எருமப்பாறை வன கிராமத்தை சேர்ந்தவன். நான் ஒரு காடர் பழங்குடியினர். இப்போ நான் வந்து ஒரு ப்ரைவேட் வண்டி எடுத்திருக்கேன் டாப் ஸ்லிப்லையா. அது எதுக்கு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற வர டூரிஸ்டமை வந்து நான் வந்து எலிஃபென்ட் கேம்புக்கு கூப்பிட்டு போகிற வேண்டி நான் எடுத்திருக்கேன். ப்ளஸ் அங்கே இருக்கிற மக்களை வந்து அங்கே கூமாட்டின்லாம் சொல்லி ஒரு ஊரெலாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா டாப் ஸ்லிப் வந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கே இருக்கிறவங்களுக்கு போக்குவரத்துக்கு வேண்டி வசதி எதுவுமே இல்லை. அதுக்கு வேண்டி நான் வந்து அதெல்லாம் வச்சு நான் வண்டி ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ என்னென்னு சொல்கிறாங்கன்னா, வனத்துறையினர் வந்து எனக்கு வந்து அதை வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க. நான் வந்து அங்கே இருக்கிற டூரிசமும் பண்ணக்கூடாது, லோக்கல் பீப்புள் வாடகையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. நான் ஏன் வண்டி எடுத்தேன்னா, அங்கே வனத்துறையினர் மூலியமாக ரெண்டே ரெண்டு வண்டி தான் அங்கே ஓடிட்டுருக்கு. அதிகபட்சம் ஒரு 16 பேர் அந்த மாதிரி தான் வண்டியில் போக முடியும், டூரிஸ்ட்டை கூட்டிகிட்டு போக முடியும். மிச்சம் இருக்கிறவங்கள நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டிருக்கேன். ஆனால் அவங்க வந்து எந்த ப்ராப்பர் ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு இன்னும் பண்ணலை.
அப்புறம் கேன்டீன் ஒன்று ரன் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷமாக நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். 5 பேர் அங்கே வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. எங்களுக்கு அங்கே வந்து திடீர்னு வந்து முன்னறிவிப்புமே இல்லாமல் திடீர்னு காலி பண்ண சொல்கிறாங்க. அங்கே வேலை நடக்கும், வேலை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு அது வந்து நாங்கள் வந்து ஒரு பிப்ரவரி மாதம் முடி எங்களை வந்து அந்த வேலையை நிறுத்துங்க, நாங்கள் அதுக்கப்புறம் நான் வேலையை ஆரம்பிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கும் அவங்க வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன் நாங்கள் சொல்கிறோன்னா, அடுத்த மாதத்துலேருந்து holidays season, Pongal, new year, அப்புறம் இந்த 10 நாள் லீவெல்லாம் வருது. அப்போ தான் எங்களுக்கு வந்து அந்த வருமானமே எங்களுக்கு அப்போ தான் ஈட்டவே முடியும். அதனால தான் நாங்கள் வந்து பிப்ரவரி முடி எங்களுக்கு டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வனத்துறையினர் வந்து திடீர்னு ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் இப்போயே க்ளோஸ் பண்ணுங்கள், பொருளெல்லாம் எடுத்து வெளியே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாற்று இடம் கொடுத்தாங்க. ஆனால் அந்த மாற்று இடம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. கதவு இல்லை, ஜன்னல் இல்லை, அங்கே சமைக்கவே முடியாது. அந்த மாதிரி இடத்த காமிச்சு நீங்கள் இங்கே சமைச்சு வர சுற்றுலா பயணிகளுக்கு சமைச்சு கொடுங்க அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. எப்படின்னு எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. அதனால் கலெக்டர்கிட்ட இன்றைக்கி வந்து மனு கொடுத்துருக்கோம். நல்லா அவங்க வந்து டிஎஃப்ஓக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லதே எது நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம்.